வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, பாப்பா பேர் இளமதி, பிஇ முடிச்சிருக்காங்க. அப்பா பேர் லக்ஷ்மணன், அம்மா பேர் சந்திரா. 8/4/1996 திங்கக்கிழமை 7:50 பிஎம்மில் பிறந்திருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கல்யாணி நாடார் உட்பிரிவு சார்ந்தவங்க. இவங்க ஆத்தூர் சேலம், கேட்டை பாதம் 3, விருச்சிகம் ராசி, துலாம் லக்கணங்க. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகங்க. பாப்பா இப்படித்தான் இருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனுக்கு உடனுக்குடன் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகங்களும் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கிடைக்கும். நாடார் சொந்தங்களுக்கு அன்பு வேண்டுகோள், இந்த லிங்கை அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட ஜாதகங்கள் நிறைய பேரால் பார்க்கப்படும். பார்க்கப்படும் போது தான் நம்மளுக்கு உண்டான ஜாதகங்கள் அதில் இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். இவங்களுக்கு குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா பாச்சால் செல்லியம்மன் ராசிபுரத்தார் அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு வந்து நாடார் உட்பிரிவு அனைத்தும் சம்மதம். ஒரு 80 கிலோமீட்டருக்குள்ளே கேட்குறாங்க. ஏன்னா இப்போ இங்கே இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா சேலம் இருக்கிறனால உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சேலம் மாவட்டத்தை சுற்றி இருக்கிற நாடார்ஸ் வந்து இதில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். வாழ்க வளமுடனுங்க. இந்த சேனலை அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.